ஹாய் விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சத்தான சுவையான காய்கறி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, வெள்ளை கொண்டக்கடலை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சுங்க. இது ஒரு காரக்குழம்பு. இன்றைக்கி வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வைக்கிறோம். அதுக்கு இந்த நல்ல ஒரு ரிச் ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரியும் நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற மாதிரியும் ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸை போட்டு தான் இந்த பொரியல் செய்கிறேன். இது குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா தாராளமாக கொடுக்கலாங்க, நல்லதும் கூட. பாருங்கள், வாணலியில் எப்பயும் போல தான் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து அதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், கருவேப்பில்லை, ரெண்டே ரெண்டு கார மிளகா போட்டுக்க போகிறேன். ஏன்னா இது குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இதில் மிளகா சேர்க்கலைங்க. கார குழம்புக்கும் நம்ம மிளகாத்தூள் போட வேண்டாம், ரெண்டே ரெண்டு பட்டை மிளகா போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பட்டை மிளகா போட்டாச்சு. இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து இந்த காய்கறிகளை நம்ம இணைச்சிட வேண்டியது தான். இதில் என்னென்ன காய் பாருங்கள், பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி சீசன் இல்லையா, அதனால் அது இந்த ப்ரோட்டீன் வந்து இந்த சீசனில் நல்லா பச்சை பட்டாணியில் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷான ப்ரோட்டீன் கிடைக்கும். அதனால் இதை அடிக்கடி வாங்கி சமைங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விட்டுருவாங்க. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம், ஏன்னா ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்கோம் கொண்டைக்கடலை, அதையும் அதோடு நம்ம சேர்த்துற போகிறோம். காய்கறிகளுக்கு தேவையானதான் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றி வேக விட வேண்டியது தான். அது வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கும்போது எப்பயும் போல தான் தேங்காய் பூ திருவி வச்சுருக்கணும். கொஞ்சோண்டு மல்லி இலை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா காரக்குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மழையும் அது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பிரதோஷம் வேறுங்களா, அதனால் சரி சைவமே செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்னுடைய மருமகள் தான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத தான் உங்களுக்கு நான் விளக்கமாக பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், என்னோடய மெத்தடு தான். என்னுடைய சின்ன மருமக வந்து முழுக்க முழுக்க என்னுடைய சமையல் மெத்தடில் தான் செய்வாங்க. சுவையும் என்னை விட டாப்பாகவே செய்வாங்க. சாப்பாடு யார் செஞ்சுருக்காங்கங்கிற அளவுக்கு தெரியாத அளவுக்கு சமையல் வந்து டேஸ்டியஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் நாங்கள் வந்து கிச்சனுக்கே மாமியார் மருமகள் கிச்சன்னே வச்சுருக்குறோம். இது மாதிரி மருமகளுங்களை நம்மளும் ட்ரெயின் அப் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு விருப்பத்தோடு நம்ம குடும்பத்தோடு ஒன்றி இருப்பாங்க. பாருங்களேன், இப்போ கொண்டக்கடலையே சேர்த்துட்டோம் இல்லைங்களா. ஏன்னா இது ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால காய்கறி வெந்ததுக்கப்புறம் இந்த கொண்டக்கடலையை அதோடு சேர்த்துருங்க. தேங்காய் பூ திருவி வச்சுருக்கோம், அதையும் அதோடு சேர்த்தாச்சு.
ஒரு பிரட்டு பிரட்டி விட்டு கொஞ்சோண்டு மல்லி இலை போடணும். நல்லா பூவை துருவி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் போட்டிங்கன்னா அந்த தேங்காய் பாலோட சுவையும் அந்த காய்கறிகளோடு சேரும்போது பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காய்கறி நல்லா வெந்து இருக்குது. இன்றைக்கி புளிக்குழம்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு இருக்கும். இன்னொரு வீடியோவில் வெங்காய புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் இந்த மெத்தடில் இந்த ரிச் ப்ரோட்டீன் காய்கறி பொரியலை ட்ரை பண்ணி பாருங்கள்.